ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னோடனே நிறைய பேர் என்ன இது, இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு ஒரு சலிப்பு தட்டலாம். ஆனால் எமர்ஜென்சி டைமில் நமக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கறது ஹெல்த் இன்சூரன்ஸ் தான். ட்ரஸ்ட் மீ, நான் அந்த ஸ்டேஜில் இருந்திருக்கேன். ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டிக்கு மேலே இருந்திருக்கேன். எனக்கு ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது பர்சனலாகவே தெரியும். அதனால தான் சொல்கிறேன், ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லாரும் எடுத்துக்க வேண்டிய ஒன்று. ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் அப்படிங்கிறது இருக்குது. எப்படி ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கணும், உண்மையிலேயே அது எடுக்கிறது வந்து வேல்யூவான ஒன்றா, அப்படி எடுக்கிறதுல எதெல்லாம் நம்ம கவனிக்கணும், இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமான பதிலை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது ஹெல்த் இன்சூரன்ஸை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது தான். வாங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ், இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்னால் என்ன அப்படின்னு ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு வரும். ஹெல்த் இன்சூரன்ஸ்னால் ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறோம்னு வச்சுக்கோங்க. ஹாஸ்பிட்டலில் நமக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு பில்லுங்கிறத கொடுப்பாங்க. ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே கொடுப்பாங்க. இவ்வளோ பணம் கட்டினாதான் நாங்கள் வந்து மீதி ட்ரீட்மெண்ட்டை செய்வோம், இல்லை டிஸ்சார்ஜ் பண்ணுவோம்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு பத்து லட்ச ரூபா ஆகுதுன்னு வைங்க. இந்த பத்து லட்ச ரூபா ஆகிறத நீங்கள் உங்கள் பாக்கெட்லேருந்து எடுத்து கட்டுற மாதிரி இருந்ததுன்னா அது பர்சனலாக நீங்கள் கட்டக்கூடிய எக்ஸ்பென்சஸ். அதுக்கு பதிலாக ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒரு பிளான் எடுத்து வச்சுருக்கீங்க. அந்த பிளானில் நீங்கள் கட்ட வேண்டிய பத்து லட்ச ரூபாயில் உங்களுக்குன்னு பர்சனலாக இருக்கக்கூடிய செலவு, அதாவது எதெல்லாம் கவரேஜ் ஆகாதோ அந்த செலவெல்லாம் கழிச்சிட்டு மீதி அமௌண்ட்டை கம்பெனியே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கட்டிடுவாங்க, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியே கட்டிடுவாங்க. இதுதான் ஹெல்த் இன்சூரன்ஸ். இந்த மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில டேர்ம்ஸ்லாம் நம்ம காதில் அடிக்கடி வந்து விழும். Premium, deductibles, copays, coverage limit, H M O, P P O, H D H P, indemnity அப்படின்னு ஏகப்பட்ட வார்த்தைகள் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் யார்கிட்டயா பேசினாலும் வந்து சொல்லுவாங்க. நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றின டீட்டெயில்ஸை விசாரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அதோட டாக்குமெண்ட்ஸில் ப்ரௌஷர்ஸ் வந்தாலும் இதே மாதிரியான டெக்ஸ்ட்லாம் நீங்கள் அதிகமாக பார்ப்பீங்க. அதெல்லாம் என்ன? ஒரு சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். இந்த Premium னா என்ன? நம்ம எவ்வளோ கவரேஜ் எடுக்கிறோமோ, அது பத்து லட்சமும் இருக்கலாம், ஐம்பது லட்சமும் இருக்கலாம். நம்ம எவ்வளோ கவரேஜுக்கான தொகை எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அமௌண்ட்டுங்கிறத ஒரு தொகையாக நம்மக்கிட்ட பெறுவாங்க இன்சூரன்ஸ் கம்பெனி. அதுதான் Premium. இந்த டிடக்டபிள்ஸ் அப்படின்னா நீங்கள் பர்சனலாக காசு கட்ட வேண்டியது. அதாவது பொதுவாக இன்சூரன்ஸில் வந்து இந்த யூஸபிள் ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது க்ளவுஸு, காட்டன், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கவரேஜ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நாம தான் பர்சனலாக கட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மருந்துகள் இருக்கு இல்லையா, நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து ஆப்ரேஷன் ஆகிற ஸ்டேஜில் இருந்தால் கூட கவ ரெக்கவரி ஆகிறதுக்கு ஒரு சில டேப்லெட்ஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சில டேப்லெட்ஸ்லாம் வந்து நாங்கள் வந்து கவர் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து டிடக்டபிள்ஸ்குள்ளே வந்துடும். அப்புறம் கவரேஜ் லிமிட் அப்படிங்கிறது நம்ம சொன்னது தான், எவ்வளோ தூரம் கவரேஜ் எடுத்திருக்கோம், அதில் எவ்வளோ தூரம் லிமிட்டுங்கிறது இருக்குது. இப்போ இருபது லட்ச ரூபா பில்லு வருது அப்படின்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய பாலிசி கவரேஜுங்கிறது பத்து லட்சம் தான் இருக்கும். மீதி பத்து லட்சத்தை நாம் வந்து கையிலேருந்து கட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் அந்த கவரேஜ் லிமிட் அப்படிங்கிறது வரும். இதுலேயே இன்னும் ஒரு சில லிமிட்ஸ்லாம் இருக்குது. அதாவது உங்களுக்கான ரூம் ரெண்ட்டுங்கிறது இவ்வளோக்குள்ளே தான் இருக்கும், ஏன்னா நீங்கள் எடுத்துருக்கிற பாலிசியில் இதுதான் லிமிட்டு. அது மாதிரி இந்த நோய்களுக்கெல்லாம் இவ்வளோ தூரம் வெயிட்டிங் பீரியட் இருக்குது, ஒரு வருஷம் இருக்கணும், ரெண்டு வருஷம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வெயிட்டிங் பீரியட்லாம் வேறு சொல்லுவாங்க. அதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சொல்லும் போதே உங்களுக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிருக்கும், என்னடா இது ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கா, இதில் பிஹெச்பி ஹெச்பின்னு வேறு என்னமோ வேறு மேட்டர்லாம் சொன்னேன், அதெல்லாம் வேறு என்னென்னு வேறு தெரியல, எப்படி இதெல்லாம் பார்த்து பாலிசி எடுக்கிறதுன்னு ஒரு பயங்கிறது உங்களுக்கு வந்துடும். கவலைப்படாதீங்க, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் நமக்கு நல்லது, நம்ம ஃப்யூச்சருக்கும் நல்லது. அதுக்கு நம்ம கூடவே இருந்து கைட் பண்ணி நமக்கு தேவையான கரெக்டான இன்சூரன்ஸை எடுத்து தர்றதுக்கான ஒரு வழி இருக்குது. அதுதான் டிட்டோ இன்சூரன்ஸ். டிட்டோ வந்து ஒரு டிப்பிக்கல் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் கிடையாது. பொதுவாக வந்து ஏதாவது ஒரு கம்பெனியோட அவங்க டைப்பில் இருப்பாங்க, ஏஜென்ட்டாக இருப்பாங்க, அந்த கம்பெனியோட பாலிசியை வந்து விற்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் டிட்டோங்கிறது அப்படி கிடையாது. டிட்டோ வந்து அன்பயஸ்டான ஒரு பார்ட்னர். அதுவும் ஜெரோதா மாதிரியான ஒரு ட்ரஸ்டட் பிராண்டுடைய பேக்கப்பில் இந்த டிட்டோ செயல்படுறாங்க. அவங்களுடைய ஒரே நோக்கம்ங்கிறது நம்மள மாதிரியான மக்களுக்கு ஒரு நல்ல இன்சூரன்ஸை எடுத்து தர்றது மட்டும்தான். டிட்டோ மூலமாக இன்சூரன்ஸ் எடுக்கிறதுல என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. முதல் விஷயம், அவங்க ஸ்பேம் அப்படிங்கிறதே பண்ணுறதே கிடையாது. நீங்கள் அவங்க வெப்சைட்டை போய் பார்த்துட்டிங்கன்னா கண்டினியூஸாக உங்களை ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறது கிடையாது. தொடர்ந்து உங்கள் வீட்டுக்கே வந்து இன்சூரன்ஸ் எடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு எந்த வகையிலும் தொந்தரவு பண்ண போகிறதில்ல. நீங்கள் இன்சூரன்ஸ் தேடி போகிறீங்க, எது எனக்கு செட் ஆகும் அப்படின்னு கேட்குறீங்க, அதுக்கு உங்களுக்கு கைட் பண்ணுவாங்களே தவிர ஸ்பேம் பண்ண மாட்டாங்க. செகண்டு, எந்த இன்சூரன்ஸ் நம்ம பட்ஜெட்டுக்கு செட் ஆகும், நம்மளுடைய தேவை என்ன, நம்மளுடைய உடல் நலம் எப்படி இருக்குது, குடும்பம் எப்படி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி எந்த மாதிரியான பிளானை எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ப்ராப்பராக இந்த ஃபீல்டுலேயே இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் நமக்கு கைட் பண்ணுவாங்க அவங்களுடைய கஸ்டமர் சர்வீஸ் மூலமாக. இதுக்கு எந்த விதமான சார்ஜஸும் அவங்க வாங்குறதே கிடையாது. ஸோ நமக்கு ஃப்ரீயாக ஒரு எக்ஸ்பர்ட் கன்சல்டேஷன் அப்படிங்கிறது ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுல நமக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வெப்சைட்டில் நம்ம இன்சூரன்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கான டூல்ஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணியே ஹெல்த் இன்சூரன்ஸை பற்றி நல்லா ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இது போக இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு மட்டும் இவங்க சப்போர்ட் பண்ணுறதில்ல, கிளைம் டைம்லையுமே ரொம்ப பக்காவாக இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. கிளைம் டைமில் எல்லா பேப்பர் ஒர்க்கையும் ஃபில் பண்ணுறதுக்கான எல்லா சப்போர்ட்டையும் அவங்களே கொடுத்து கிளைம் ப்ராசஸை சீம்லெஸ்ஸாக முடிச்சு கொடுத்து நமக்கான கவரேஜுங்கிறத ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வழிவகையை டிட்டோ செய்கிறாங்க. ஸோ நம்மளோ இல்லை நம்ம ஃபேமிலியில் நெருக்கமானவங்க யாராவது ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதோ நம்ம இந்த பேப்பரை ஃபில் பண்ணுமே, அந்த கிளைமுக்கு போய் அங்கே போய் கொடுக்கணுமே, இங்கே போய் தரணுமே அப்படின்லாம் எந்த விதமான கவலையும் இல்லாமல் நம்மளுடைய ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், மீதி எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு நீங்கள் டிட்டோவை அணுகுங்க. உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் கரெக்டாக சூட் ஆகக்கூடிய ஒரு BestPolicy யை அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்து தர்றதுக்கு உதவுவாங்க. அதற்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். எந்த வித கவலையும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை இப்போவே டிட்டோ மூலமாக எடுத்துருங்க. உங்களுக்கு நிச்சயம் அது பயன்படும்.
ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு நான்கு வகையில் இருக்குது. ஹெச்எம்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க, ஹெல்த் மெயின்டெனன்ஸ் ஆர்கனைசேஷன். இதில் வந்து என்ன நடக்கும்னா, இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இதெல்லாம் நான் கவர் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ், இங்கே தான் நீ வந்து டாக்டர்ஸை செக் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷனை மட்டும் தருவாங்க. நம்ம வேறு டாக்டர்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது, பார்த்தோன்னா அவங்க கவரேஜ் அப்படிங்கிறத கொடுக்க மாட்டாங்க. அடுத்தது பிபிஓ அப்படிங்கிறது ப்ரிஃபர்டு ப்ரொவைடர் ஆர்கனைசேஷன். நாம் எந்த விதமான டாக்டர்கிட்டையும் போகலாம், நமக்கு ப்ரிஃபர் பண்ணியிருக்கக்கூடிய டாக்டர்ஸ் கிட்ட ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம வந்து போய் அப்ரோச் பண்ண முடியும். அதன் மூலமாக அவங்க வந்து கவரேஜ் அப்படிங்கிறத தருவாங்க. அடுத்தது ஹை Deductible ஹெல்த் பிளான். இந்த ஹை Deductible ஹெல்த் பிளான் அப்படிங்கிறது என்னென்னா, இன்சூரன்ஸ்லேருந்து நமக்கு கம்மியான அமௌண்ட்டுங்கிறது வரும், மீதி அதிக தொகையை வந்து நாம கட்டுற மாதிரி இருக்கும். அதாவது பத்து லட்ச ரூபா செலவாகுது அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா தான் இன்சூரன்ஸில் கவரேஜ் ஆகும் அந்த பிளானில். மீதி இருக்கக்கூடிய எட்டு லட்சத்தை நாம தான் கட்டுற மாதிரி இருக்கும். பொதுவாக குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸில் இந்த மாதிரியான கவரேஜ் தான் வந்து நமக்கு தருவாங்க. அஞ்சு லட்ச ரூபா மொத்தமாக கவரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சு லட்ச ரூபா இமீடியட்டாக கிளியர் ஆகிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா அது குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் மீதி பணத்தை நாம தான் புரட்டி கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்தது இண்டெம்னிட்டி அப்படிங்கிற ஒரு பிளான். இந்த நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலை தாண்டி எந்த விதமான டாக்டரையும் நம்ம போய் பார்க்கலாம். அதன் மூலமாக நமக்கு கவரேஜ் அப்படிங்கிறது ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இப்படி ஒரு நாலஞ்சு வெரைட்டியில் பொதுவாக ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. சரி, இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸை எப்படி கரெக்டாக அணுகி எடுக்கிறது, எதெல்லாம் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறதுலேருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு அப்போ ஒரு கிளியர் பிக்சர் அப்படிங்கிறது கிடைக்கும். மொதல் விஷயம், ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத யங்கர் ஏஜில் எடுத்துடணும். எவ்வளவு சின்ன வயசில் எடுக்க முடியுமோ அந்த வயசில் எடுத்துடணும். இப்போ உங்களுக்கு நாற்பது வயசு ஆகுது, நாற்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா கூட எடுத்துருங்க. ஐம்பது வயசில் எடுத்துக்கலாம், இல்லை இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆகட்டும் அப்புறம் எடுத்துப்போம், இப்போ உடம்பு நல்லா தானே இருக்கு அப்படின்னு யோசித்து எடுக்காமல் தள்ளி போடாதீங்க. ஹெல்த் இன்சூரன்ஸை எடுக்கிறத பொறுத்த மட்டும் நீங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கீங்களோ அந்த டைமில் நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறது நல்லது. ஏன்னா அப்போ எடுத்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு Premium கம்மியாக இருக்கும், உங்களுக்கு ஸ்லாப் வந்து கம்மியாக இருக்கும், உங்களுக்கு வெயிட்டிங் டைமுங்கிறது குறைவாக இருக்கும். அதே மாதிரி கவரேஜுங்கிறதும் நல்லா அதிகமாக கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் தொடர்ந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிட்டே வரலாம். இதில் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நம்ம சொல்ல வேண்டிய கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு என்ன விதமான நோய்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் டிக்ளேர் பண்ணிடணும். ஏற்கனவே ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே ஒரு நோயாக நமக்கு இருக்கலாம், அது ஒரு சுகராக இருக்கலாம், பிபியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். இந்த நோய் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போதே டிக்ளேர் பண்ணிடணும். ஒரு சில ஏஜென்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, இது சொல்லிடாதீங்க சார், அப்படின்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் கிடைக்காது, எல்லாம் Premium அதிகமாயிரும், நீங்கள் அதை சொல்லாமல் எடுத்துருங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. அப்படி செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு இருக்கக்கூடிய டிசீஸை வச்சு ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் வருது அப்படின்னா இதனால தான் அது வந்திருக்கு, அவங்க சொல்லாமல் இருந்திருக்காரு, அதனால் அந்த கவரேஜை எங்களால் கொடுக்க முடியாதுன்னு அவுட் அண்ட் ரைட்டில் வந்து கம்பெனிஸ் வந்து உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு உண்மையாக எனக்கு இந்த நோயெல்லாம் இருக்குது, இவ்வளோதான் என்னுடைய பிரச்சனைகள், இதை வச்சு எனக்கு ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது எவ்வளோ ப்ரொவைட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டு அதற்கேற்ற Premium எவ்வளோங்கிறத பார்த்து நெகோஷியேட் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறமா ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறத எடுங்க. அதுதான் சரியான முறை. அதுக்கு அடுத்தது கண்டினியூஸாக நீங்கள் ரெனியூவல் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு வாட்டி எடுத்துட்டு அடுத்த வருஷம் நம்மளால் காசு கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விட்டுருவோம். அப்படி விடக்கூடாது. திருப்பி நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது மறுபடியும் அது ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும். வெயிட்டிங் பீரியடு அப்படிங்கிறது வரும். இந்த வெயிட்டிங் பீரியட் என்னங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ஒரு சில டிசீஸுக்கு வந்து வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு ஒரு நோய் வந்தது அப்படின்னா எங்களால் கவரேஜ் தர முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ரெண்டு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் கவரேஜ் அப்படிங்கிறத எடுக்க முடியும். ப்ரெக்னன்சியை கூட ரெண்டு வருஷம்லாம் வந்து பாலிசியில் வந்து சொல்லியிருப்பாங்க. திருமணம் முடித்தோடனே நீங்கள் பாலிசி எடுத்தீங்கன்னா கூட டூ இயர்ஸ் வெயிட்டிங் பீரியட் அப்படின்னு பல பாலிசிஸில் வந்து மேண்டேட்ரியாக சொல்லியிருப்பாங்க. ஸோ ரெண்டு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு ப்ரெக்னன்சிக்கே கவரேஜ் கிடைக்கும். அந்த மாதிரியான சூழலை நீங்கள் அடுத்த வருஷம் எடுக்காமல் தவறிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு இழப்பை வந்து உண்டு பண்ணும். நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், எக்கச்சக்கமாக கண்ணா பின்னான்னு எது எதுக்கோ செலவு பண்ணுவோம். திடீர்னு ஏதாவது ஒரு ட்ரிப்பு போவோம்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணிடுவோம். என்னடா இவ்வளோ செலவாயிருச்சுன்னு அப்போ உட்காந்து யோசிப்போம். அதனால் அதை பற்றி ரொம்ப யோசிக்காமல் கண்டிப்பாக இது நம்ம ஃபேமிலிக்கு தேவையான ஒன்று அப்படின்னு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துருங்க. அதை வருஷம் வருஷம் ரெனியூவல் கண்டிப்பாக பண்ணிடுங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பாயிண்ட் அப்படிங்கிறது கவரேஜ் வேல்யூ அப்படிங்கிறது நம்ம சரியான அளவுக்கு வச்சுருக்கோமா அப்படிங்கிறது தான். எனக்கு இப்போ பத்து லட்ச ரூபா கவரேஜ் இருக்குப்பா, எனக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கவரேஜ் இருக்குப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா கவரேஜ் அப்படிங்கிறது பெரிய தொகையாக தெரியலாம். ஆனால் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு, ஒரு பத்து வருஷம் கழிச்சு அந்த தொகை போதுமானதாக இருக்காது. அந்த சமயத்தில் ஒரு சாதாரண ஆப்ரேஷனே பத்து லட்ச ரூபா ஆகக்கூடிய சூழலுங்கிறது இருக்கலாம். அப்போது இப்போவே நம்ம பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மட்டும் எடுக்காமல் முடிஞ்ச அளவுக்கு அதிகமான தொகையில் வந்து நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. அதுவும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து நீங்கள் உங்களுடைய வேல்யூ வந்து டிசைட் பண்ணணும். இப்போ tier one city, tier two city, tier three அப்படின்னு டயர்ஸ் வந்து இருக்கும். சென்னை மாதிரியான மெட்ரோபாலிட்டன் சிட்டிலெல்லாம் காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் அதிகம், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸும் அதிகம். ஆனால் இங்கே தான் ஃபெசிலிட்டிஸும் அதிகம். இந்த ஹாஸ்பிட்டல் போனால் இமீடியட்டாக க்யூர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணுன்னு வேற விருப்பப்படுவோம். அப்போ அந்த ஹாஸ்பிட்டல் போனால் அதோடைய எக்ஸ்பென்சஸ்ங்கிறது கண்டிப்பாக அதிகமாகும். அப்போ நம்ம ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கோ ஆறு லட்ச ரூபாய்க்கோ தான் பாலிசி வச்சுருக்கோம் அப்படின்னா அது நமக்கு பத்தாது. அந்த சமயத்தில் நம்ம இன்னும் அதிகமாக கையிலிருந்து செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும். அதை தவிர்க்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹையர் வேல்யூவில் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் பாலிசிக்கு கட்ட போகிற தொகைங்கிறது ரொம்ப ஏர்லி ஏஜில் எடுக்கிறீங்க, உங்களுக்கு பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இல்லை அப்படின்னா Premium ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் லேட்டரான பீரியடில் எடுக்கிறீங்க, காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா தான் Premium அதிகமாக இருக்கும். ஆனால் அதுவும் நீங்கள் சொல்ல போகிற, நீங்கள் கேட்க போகிற கவரேஜை விட குறைவாக தான் இருக்கும். அதை கேல்குலேட் பண்ணி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துருங்க. இதில் தான் அடுத்த பாயிண்ட் அப்படிங்கிறது வருது.
ஒரு கம்பெனியோடைய ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது இன்னொரு கம்பெனியில் இருக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸை விட நிறைய மாற்றத்தோடு இருக்கும், நிறைய பெனிஃபிட்ஸோடவும் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அண்டர் லேயரில் ஏதாவது ஒரு சிக்கல்ங்கிறது இருக்கும். ஸோ இதை விட அது நல்லா இருக்கா, அதை விட இது நல்லா இருக்கா அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி நீங்கள் வாங்கணும். அது அடுத்து நீங்கள் வாங்க போகிற கம்பெனியில் எந்த விதமான நோய்கள்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கவரேஜில் இல்லை அப்படிங்கிறதையும் நீங்கள் படிக்கணும். ஒருவேளை இந்த பாலிசியில் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு Premium கட்டி எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக ஒரு ஆட் ஆன் ஃபீச்சர் மாதிரி ஏதாவது ஒன்று ரைடர் மாதிரி ஒன்று கட்டி நீங்கள் அந்த பாலிசி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதலாக அதனுடைய டிசீஸோட கவரேஜும் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படி இருந்ததுன்னா அதை எடுத்துக்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் இதெல்லாம் கவர் பண்ணக்கூடிய ஒரு பாலிசி எடுக்கிறீங்கன்னா அதோட Premium அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப கிரிட்டிக்கலான இல்னஸ், கேன்சர் மாதிரியான நோய்களெல்லாம் கவர் பண்ணக்கூடிய பாலிசி எடுக்கிறீங்கன்னா அதோடைய Premium அதிகமாக இருக்கலாம். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு கவரேஜ் தரக்கூடிய ஒரு பாலிசி எடுத்து ஆட் ஆன் ஃபியூச்சராக எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரரூவா ஐயாயிரரூவா கட்டினா உங்களுக்கு இந்த கேன்சர் நோய்கள் மாதிரி ஒரு இருபது நோய்களையும் நாங்கள் சேர்த்து கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஆட் ஆனோட நீங்கள் அதை எடுங்க. இது போக முக்கியமான ஒரு பாயிண்ட், நீங்கள் எடுக்க போகிற கம்பெனி எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு ரீசெண்ட் இயர்ஸில் அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஐஆர்டிஏ அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. ஐஆர்டிஏல ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லாம் என்ன மாதிரி செயல்பட்டுட்டு இருக்கு, அவங்க எவ்வளோ தூரம் வந்து கிளைமை வந்து செட்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயிலாக போடுவாங்க. நீங்கள் அதை எடுத்து வச்சு பார்த்து நாம் எடுக்கக்கூடிய கம்பெனி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணலாம். நீங்கள் ரெகுலராக ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்கும். அந்த கம்பெனி சரியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணலாம். ஒருவேளை சரியாக செயல்படலைங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இமிடியேட்டாக நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் ரெனிவல் பண்ணும்போது இன்னொரு கம்பெனிக்கு நீங்கள் போர்ட் ஆகலாம். அதாவது இதே பெனிஃபிட்ஸோட நீங்கள் நீங்கள் எவ்வளோ வருஷம் நீங்கள் கட்டியிருக்கீங்களோ அதே பெனிஃபிட்ஸோட நாங்கள் உங்களுக்கு கவரேஜ் தரோம்னு ஒரு சில கம்பெனிஸ் ஆஃபர் பண்ணுவாங்க. வெயிட்டிங் பீரியடும் நாங்கள் குறைக்கிறோம், ரெண்டு வருஷத்துக்கு பதிலாக ஒரு வருஷம் ஆக்குறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்டு அதோட பெனிஃபிட்ஸை அனலைஸ் பண்ணி நீங்கள் இமிடியேட்டாக உங்களுடைய ஹெல்த் இன்சூரன்ஸை நீங்கள் அதுக்கு போர்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கூட இன்றைக்கி இந்தியாவில் இருக்குது. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்த முக்கியமான பாயிண்ட், ஹெல்த் இன்சூரன்ஸை எப்படி எடுக்கிறீங்க, யார் மூலமாக எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு கிளைம்ஸ் டைமில் நீங்கள் அவங்கக்கிட்ட தான் தொடர்பு கொள்ள வேண்டிய சூழலுங்கிறது வரலாம். அது ஒரு கம்பெனியாகவும் இருக்கலாம், தனிநபர் ஏஜென்ட்டாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்ட தொடர்பு கொள்ள வேண்டிய சூழலுங்கிறது வரும். அதுக்கு அவங்க சரியாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விஷயத்தில் தான் நான் ஏற்கனவே சொன்ன டிட்டோ மாதிரியான ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் பார்ட்னருங்கிறவங்க மூலமாக நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு கிளைம் டைமில் இமிடியேட்டான சப்போர்ட் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரியான டைமில் அவங்களுடைய சப்போர்ட் நம்ம கைக்கு இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆறுதலை தரும். இதை நீங்கள் ஒரு தனிப்பட்ட ஏஜென்ட் மூலமாகவும் எடுக்கலாம். ஆனால் எடுக்கும்போது அவர் நல்லா தெரிஞ்சவரா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஃபோன் பண்ணாங்க, அவங்க நம்பர் கூட நாங்கள் சேவ் பண்ணல, இன்சூரன்ஸ் எடுத்துட்டோம், இப்போ எப்படி தொடர்பு கொள்ளணும்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு அந்த டைமில் உட்காந்து யோசிக்கக்கூடாது. யார் பேசுகிறாங்க, எங்கேருந்து பேசுகிறாங்க, நல்லா அவங்களுடைய ஒரு ரேப்போ டெவலப் பண்ணிக்கோங்க. இல்லை அவங்கள ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியுமாங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத அவங்க மூலமாக எடுங்க. அப்புறம் என்ன மாதிரியான இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஃபுல்லாக பாலிசியோடைய ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் இருந்தால் அதோடைய கேஸ் ஹிஸ்ட்ரிலாம் கூட கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை கரெக்டாக ப்ரொவைட் பண்ணி அதை எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணிவிட்டு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுங்க. ஏன்னா இப்போ எந்த இன்சூரன்ஸ் எடுத்தீங்கனாலும் உங்களுடைய எல்லா கேஸ் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையுமே பக்காவாக ரீட் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதே தருவாங்க. ஒருவேளை நீங்கள் அங்கே மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் அதை தரல, அதனால தான் நாங்கள் வந்து உங்களை வந்து கவரேஜ் தர மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதை தவிர்த்துருங்க. அடுத்தது கிளைம் டைமில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் டெஸ்க்லாம் போய் கேட்குறீங்க அப்படின்னா இமிடியேட்டாக அவங்க வந்து இல்லை சார் இதெல்லாம் வந்து கவரேஜில் வராது, நீங்கள் எடுத்த பாலிசி இதில் வராது அப்படி இப்படின்னு போட்டு குழப்புவாங்க. அந்த குழப்பத்துக்கெலாம் உள்ளேயே போகக்கூடாது. டேரெக்டாக நீங்கள் வந்து கஸ்டமர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணி எனக்கு இதெல்லாம் இருக்குது, நான் இதை வந்து கிளைம் பண்ணலாமா வேணாமான்னு நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்கும்போது ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. ரெக்கார்ட் பண்ணும்போது உங்களுக்குன்னு ஒரு ப்ரூஃப் இருக்குது. நாளைக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ வந்ததுன்னா நீங்கள் கன்சியூமர் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு அதை கிளைம் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஐஆர்டிஏல கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இப்படி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ப்ரூஃப் வேணும். நீங்கள் வாய் வழியாக கேட்டீங்க, அவங்க இல்லைன்ட்டாங்க, அதனால விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கரெக்டான ஏஜென்ட் மூலமாக வாங்குறீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு கைட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக டைரெக்டாக நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் உங்களுடைய உடல் நலத்தை தேத்துறதுக்கான வேலையை மட்டும் நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி ப்ராப்பராக ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசித்து பிளான் பண்ணி உங்களுக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுங்க. கடைசியாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். நிறைய பேர் வந்து நான் வந்து என்னுடைய எமர்ஜென்சி ஃபண்டுன்னு நான் ஒன்று வச்சுருக்கேன், ஏதாவது ஒரு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா அதில் வந்து நான் பணத்தை எடுத்து செலவு பண்ணிப்பேன், எனக்கு இன்சூரன்ஸ் தேவையில்லை அப்படின்லாம் யோசிப்பாங்க. அது ரொம்ப தப்பு. ஏன்னா நம்மளுடைய ஃபண்ட் அப்படிங்கிறது நமக்கு உதவக்கூடிய ஒன்று, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த ஃபண்டு எல்லாத்தையும் நம்ம செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லையே. அந்த ஃபண்டையும் வச்சுக்கிட்டு சைடில் ஹெல்த் இன்சூரன்ஸும் போட்டு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அதில் கவரேஜுங்கிறது கிடச்சிரும். மினிமமாக நம்ம ஒரு அமௌண்ட்டு கட்டணும் இல்லையா? ஏன்னா மொத்த அமௌண்ட்டு ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து கவரேஜ் கண்டிப்பாக ஆகாது. ஏதாவது ஒரு அமௌண்ட்டு நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அதை இந்த ஃபண்டுலேருந்து எடுத்து கட்டணும்னா நமக்கு பெரிய அளவுக்கு லாஸுங்கிறது இருக்காது. அதே மாதிரி ஃபண்டுங்கிறத தேக்கி வைக்காம, ஒரு சேவிங்ஸில் போட்டு தேக்கி வைக்காம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து எப்போ வேணால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனில் போடுங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக இன்னும் கூடுதல் பெனிஃபிட்டாக இருக்கும். இவ்வளோத்தையும் அனலைஸ் பண்ணி புத்திசாலித்தனமாக உங்களுக்கான ஹெல்த் இன்சூரன்ஸை எடுத்துக்கோங்க. இன்னும் சொல்ல போனால் இதெல்லாம் ஈஸியாக கம்பேர் பண்ணி டென்ஷனே இல்லாமல் உங்களுக்கான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கான ஒரு நல்ல வழிங்கிறது டிட்டோ. டிட்டோ மூலமாக நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது இந்த டென்ஷனில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு குறைஞ்சிரும். ஈஸியாக நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துடலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா உங்களுக்கே இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். இப்போவே தேர்ட்டி மினிட்ஸுக்கான உங்களுடைய கன்சல்டேஷன் டைமை டிட்டோவில் வந்து புக் பண்ணுங்கள். அவங்களே கால் பண்ணி உங்களுடைய எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணி உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் தோதான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் அதற்கான லிங்க் வந்து நான் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. It's a must. இன்னைக்கு இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு காலகட்டத்தில் எனக்கு நீங்கள் நிச்சயமாக thank பண்ணுவீங்க.
மறந்துடாதீங்க. சரி, ஓகே பிக் பாஸ், ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது எவ்வளோ முக்கியம், அதை எப்படி எடுத்துக்கணுங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி இன்னும் ஆழமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதோட இன்னும் டீட்டெயில்ஸ்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோங்கிறத போட்டிருந்தோம். பார்க்காதவங்க அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.